இலங்கையுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்த தேர்தல் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவதற்கான இன்னொரு காரணம், இலங்கையை பொறுத்த வரைக்கும் பொதுவா இருதுருவ அரசியல் தான் அங்க இருந்துச்சு. ஆனா இந்த முறை அந்த இரு பெரும் கட்சிகளையும் தோற்கடித்து ஏகேடி எப்படி வெற்றி பெற்றாரு, அவருடைய வெற்றிக்கு என்ன காரணமாக அமைஞ்சது?
ஓகே, அவர் வந்து ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், ஆப்வியஸ்லி சிங்களர். அவருக்கு பல்கலைக்கழக பட்டப்படிப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், பிஎஸ்சி படிச்சிருக்குமா ஞாபகம், ஃபிசிக்ஸ் படித்ததா. பிறகு அவர் எண்பதுகளில் தான் ஜேவிபியில் ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்டாக சேர்றார். அது ஒரு எண்பதுகளில் நீங்கள் எண்பத்தி ஏழு எண்பத்தொம்போதில் அவர் ஒரு பெரிய கிளர்ச்சியை ஜேவிபி இந்திய அமைதி ஒப்பந்தத்துக்கு எதிராக தொடங்கிய பொழுது அவர் அந்த மாணவ அமைப்பில் சேர்கிறார். அதற்கு பிறகு அவர் படிப்படியாக அந்த இயக்கத்தில் வளர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜேவிபியின் தலைவராகிறார். அதற்கு பிறகு இதுக்கிடையில் வந்து ரெண்டாயிரத்தி சந்திரிகா குமாரதுங்காவின் அரசில் அவர் வந்து ஒரு குறுகிய காலம் விவசாயத்துறை அமைச்சராக பணிபுரிந்திருக்கிறார். இப்பொழுது இந்த தேர்தலிலே அவர் வென்றிருக்கிறார்.
இப்ப கடந்த தேர்தல்ல ஏகேடி மூன்று சதவீத வாக்குகளை மட்டும்தான் பெற்றிருந்தாரு. ஆனா இந்த முறை அதிபர் ஆயிருக்காரு. இவ்வளவு பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது எப்படி சாத்தியமாச்சு? இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏகேடியோடைய பேச்சு, அவருடைய பரப்புரை அப்படிங்கிறது இளைஞர்கள் மத்தியில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கெல்லாம் காரணம் என்ன சார்?
இது அவருடைய தனிப்பட்ட வளர்ச்சின்னு பார்க்க முடியாது, அது வந்து கட்சியின் வளர்ச்சியாக கூட நம்ம இப்போ பார்க்க முடியல. ஏனென்றால் கடந்த தேர்தலில் கோத்தாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தேர்தலில் போட்டி என்பது அவருக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கு இடையில் இருந்தது. இவர் மூன்றாவது இடத்தில் வந்தார். ஆனால் இந்த இதற்கிடையில் ஏற்பட்ட அந்த பொருளாதார நெருக்கடி, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி மக்களை வந்து இலங்கை மக்களை, குறிப்பாக தென்னிலங்கை மக்களை பிரதான கட்சிகள் மீது ஒரு அவநம்பிக்கையும் ஒரு விரக்தியும் கொள்ளச் செய்திருக்கிறது. எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டிஸால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு அவங்க வந்து மூன்றாவது கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமேன்னு நினைச்சிருக்காங்க. எனவே இந்த இதை வந்து கட்சியின் வளர்ச்சின்னு பார்க்கறத விட மக்கள் வந்து ஏற்கனவே இருந்த இலங்கை அரசியலில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த அந்த கட்சிகள் மீது கொண்டிருந்த ஒரு நம்பிக்கை தகர்ந்து போனதன் விளைவாக ஜேவிபிக்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறார்கள் என்று என்றுதான் பார்க்க முடியும்.
இலங்கையில தமிழர்களுக்கான பிரச்சனை அப்படிங்கிறது காலகாலமாக இருக்கு. இந்த முறை ஏகேடி தமிழர்களுடைய பிரச்சனையில என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுப்பாரு? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கும்?
தமிழர் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அவர் ஜேவிபி தொடர்ந்து வந்து இந்தியாவின் தலையீட்டை எதிர்த்து வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இலங்கை வந்து ஒரு ஒற்றையாட்சியாக இருக்க வேண்டும், இலங்கை இந்த மாதிரி இந்த டிவல்யூஷன், அதிகார பரவல் போன்ற விஷயங்களை ஜேவிபி தொடர்ந்து எதிர்த்து வந்திருக்கிறது. ஒரு இடதுசாரி கட்சியாக எழுபதுகளிலே ஆரம்பித்த அந்த ஜேவிபி கட்சி எண்பதுகளுக்கு பிறகு அது ஒரு சிங்கள தேசியவாத கட்சியாக உருவெடுத்தது. சிங்கள பௌத்த தேசியவாத கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. அது ஒரு வினோதமான ஒரு மாற்றம்தான். இப்பொழுது கூட இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கூட அவர் அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய பிரச்சாரத்தில் பதிமூன்றாவது சட்ட திருத்தத்துக்கு எதிராகத்தான் பேசியிருக்கிறார். ஆனால் பிறகு அவர் இலங்கை தமிழரசு கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை அமல்படுத்துவேன் என்று ஒப்புக்கொண்டதாக செய்திகள் வந்தன. அந்த அதை கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இலங்கை தமிழ் தமிழரசு கட்சியின் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் சொல்லியிருந்தார். எனவே பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை அவர் ரத்து செய்ய முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் அப்படியே ரத்து செய்தாலும் அது இந்தியாவுடனான உறவை பாதிக்கும் என்பது மட்டுமல்லாமல் நாட்டுக்குள்ளேயே மீண்டும் வந்து ஒரு அந்த இனத்துவ பிரச்சனைகளை மீண்டும் ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. எனவே அவர் தேர்தல் காலத்திலே என்ன விதமான ரெட்டாரிக்கை வேண்டுமானாலும் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அதை செயல்படுத்துவாரா என்பதை பார்க்க வேண்டும்.
கடந்த கால செயல்பாடுகளை வச்சு பார்க்கும் பொழுது ஏகேடி ஒரு ப்ரோ சைனா நிலைப்பாடை எடுப்பாரா அப்படின்ற சந்தேகம் எழுது. ஏன்னா அவர் ஒரு இடதுசாரியா இருக்காரு, மார்க்சிய கொள்கைகள் கொண்டவராக இருக்காரு அப்படின்னும் பொழுது ப்ரோ சைனா நிலைப்பாடு எடுத்தாரு அப்படின்னா இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஆபத்துகள் ஏற்படும்?
இல்லை, இது எல்லாருமே எல்லா நாடுகளும் வந்து தங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டை தான் முதல்ல பார்ப்பாங்க. அவர் ஜேவிபி என்பது அந்த கடந்த காலங்களிலே நான் முன்பு சொன்னது போல ஒரு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மூல கூறுகள் அதற்கு இருந்தாலும் பின்னால் அது வந்து வெறும் சிங்கள பௌத்த தேசியவாத கட்சியாக உருவெடுத்து விட்டது. இப்போது அதை நீங்கள் மார்க்சிஸ்ட் கட்சி என்றெல்லாம் சொல்வது நகைப்புக்குரியதாக இருக்கும். அவர் வந்து பொதுவாக இப்பொழுது தேச நலன் என்று வரும்பொழுது அவர் எந்த நாட்டுடனும் ஒரே அடியாக சார்ந்து விடாமல் பேலன்சிங் ஆக்ட் செய்வார் என்றுதான் பலராலும் கணிக்கப்படுகிறது. இந்தியா வந்து இலங்கைக்கு அருகிலே இருக்கின்ற மிகப்பெரிய அண்டை நாடு. எனவே இந்தியாவை வந்து தொடர்ந்து விரோதித்து கொண்டு அவரால் ஆட்சி செய்ய முடியாது. அது இந்த இலங்கையின் நலன்களுக்கும் நல்லதல்ல. எனவே அவர் அதை செய்ய மாட்டார். தேர்தல் காலத்திலே முன் நான் முன் சொன்னது போல என்ன வேண்டுமானாலும் பிரச்சாரம் செய்யலாம். ஆனால் அரசாங்கம் நிர்வாகம் என்று வந்துவிட்டால் அதை அதற்கு அதற்கான யதார்த்தங்களை அவர் புறக்கணிக்க முடியாது என்றுதான் நினைக்கிறேன்.
அனுரகுமார திசநாயக்கவை பொறுத்த வரைக்கும் பரப்புரையிலேயே இந்தியாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் குறித்தும் குறிப்பா அதானியுடைய துறைமுகம், காற்றாலை இது தொடர்பாக பல
இல்லை, அவர் அதானி திட்டத்தை மட்டுமல்ல, ஐஎம்எஃப் லோனை கூட நாங்கள் வந்து ரீநெகோஷியேட் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். பொதுவாக அரசாங்கங்கள் வங்கதேசத்தில் கூட இந்த மாதிரி அதானி ஒப்பந்தம் வந்து ஒருதலை பட்சமானது, அதை நாங்கள் ரீச ரீநெகோஷியேட் செய்வோம் என்று வங்கதேசத்திலே வந்த இந்த புதிய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அவர்கள் எப்படி அதை ரீநெகோஷியேட் செய்வார்கள், அதை செய்ய முடியுமா ஏனென்றால் அரசாங்கங்களுக்கிடையே போடப்பட்ட ஒப்பந்தங்களும் சரி, அரசாங்கத்துக்கும் international multilateral organisations like I M F அவ அவர்களுக்கிடையே போடப்பட்ட ஒப்பந்தங்களுக்கும் ஒரு நிச்சயமாக ஒரு கண்டினியூட்டி, ஒரு தொடர்ச்சி இருக்கும். அரசாங்கங்கள் மாறிவிட்டதாலேயே அந்த ஒப்பந்தம் ரத்து செய்துவிட முடியாது. எனவே அந்த ஒப்பந்தத்தை நெகோஷியேட் செய்து அதில் சில அம்சங்களை திருத்த முடியுமா என்று அவர் சொல்லியிருக்கிறார். பார்ப்போம், அது அதற்கு இந்தியாவும் இணங்க வேண்டும், அதை அதானியும் அதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த இன்னும் இலங்கையின் மின்சார தேவை என்பது ஒரு முக்கியமான பிரச்சனை. இலங்கை கடந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே மிகப்பெரிய ஒரு மின்சார மின்வெட்டு நெருக்கடியையும் எதிர்கொண்டது. சுமார் ஒரு நாளைக்கு பதினைந்து மணி நேரம் மின் மின் வெட்டு அங்கே நிலவிய சூழல் எல்லாம் நிலவியது. எனவே அதை எந்த அளவுக்கு அது பிராக்டிக்கல் என்பதை பார்க்க வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.